ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் 1623, 9/3/2024 சனிக்கிழமை. ஓங்காரமே ஞான சொரூபமே, ஓங்கார குடில் படைத்து அருளுகின்ற ஓங்காரன் என் அவதாரமே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் ஓதிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 26ஆம் நாள் 9/3/2024 சனிக்கிழமை. ஆசியதும் அரங்கன் சக்தி பெருகவும் ஆசி கொண்டு உலகமெங்கும் அரங்கன் வாசியோக வல்லமை கொண்ட மாந்தர்களை வசமாக்கி உலகமெல்லாம் ஞானிகளாக ஆகவே மாற்றம் கூடி இனிதே ஐயமர அரங்கன் விரும்புகின்ற வகையான ஞான உலக மாற்றம் வையகம் கண்டிட ஆறுமுகன் யான் யானுமே அரங்கனுக்கு சக்தி கூட்டி உற்ற துணைப்பட நித்தம் நித்தம் ஞான பலமும் உயர்வான உலக மாற்றம் நிகழும் மகா சக்தியும் வல்லமை கொண்டு வழங்கி வருகின்றேன். வருகவே அரங்கன் தொடர்பு கூட்டி வையகத்தார் தீட்சை ஏற்றாலும் ஏற்பதோடு தருமத்தில் உதவி இனிதே அன்னதான சேவை பங்களிப்பு கொண்டு தொடர்ந்தாலும் தொடருகின்ற அன்பர்களெல்லாம் துரித கதி ஆறுமுகன் யான் இடரை வென்று அவர்களெல்லாம் இனிதே இந்த பேருலகில் ஞானவான்களாக. ஆகவே மாற்றம் கண்டு அரங்கன் வழி ஆற்றல் மிகு ஞானிகளாகவும் தேற்றம் கூடி அகில மாற்றம் புரிய அவரவருக்கும் ஆசியும் அனுமதியும் ஆறுமுகன் யான் அருளுவேன். அருளவே அரங்கன் வழிவர அற்புதம் அகிலத்தில் சடுதி நிகழும் வரமென ஆறுமுகன் யான் விளம்பிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.